அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில நம்ம விவாதிக்க போற தலைப்பு மாண்டேகு செம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய government of India act 1919. 1919ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்த சட்டம் பிரிட்டிஷ் இம்பீரியல் அரசாங்கத்தால் இயற்றப்பட்டது. இந்த காணொலி எதுடைய தொடர்ச்சி அப்படின்னு கேட்டா, டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1915 என்று கடந்த காணொலி பதிவிட்டிருந்தோம். வாய்ப்பு கிடைப்பவர்கள் அந்த காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு இந்த காணொலியை தொடரும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். மாண்டேகு செம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொன்னாவே நீங்கள் இரண்டு நபர்களை ஞாபகம் வச்சுக்கணும். ஒருவர் மாண்டேகு என்று சொல்லக்கூடிய எட்வின் சாமுவேல் மாண்டேகு. இவர் பிரிட்டிஷ் நாட்டில் நடந்த தேர்தல்களில் வெற்றி பெற்று லிபரல் பார்ட்டியுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரிட்டிஷ் அமைச்சரவையில் இடம்பெற்றவர். இவருக்கு பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் என்ன பதவி கொடுக்குது அப்படின்னு சொன்னா, Secretary of State for India. இந்தியாவுடைய நிகழ்வுகளை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அறிக்கைகளை பிரிட்டிஷ்க்கு தாக்கல் செய்யணும். மேற்கொண்டு இந்தியாவில் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது போன்ற பொறுப்புகள் மாண்டேகு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. கெம்ஸ்போர்டு என்பவர் யார் அப்படின்னு சொன்னா, இந்தியாவுடைய வைஸ்ராயாக பொறுப்பேற்றுக் கொண்டவர் அல்லது கவர்னர் ஜெனரல் அப்படின்னு சொல்லலாம். இரண்டு பதவிகளும் ஒன்றுதான். இந்த வைஸ்ராய் என்பவர் யார் அப்படின்னு சொன்னா, பிரிட்டிஷ் இம்பீரியல் அரசாங்கம் என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவை அச்சு பிசகாமல் இந்தியாவில் நடைமுறைப்படுத்துவதுதான் பிரிட்டிஷ் வைஸ்ராயுடைய வேலை. வைஸ்ராய் என்பவர் இந்தியாவிலேயே இருக்கக்கூடியவர், பிரிட்டிஷ் நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இங்கே பிரதிநிதியாக இங்கே இருக்கக்கூடியவர். ஆனா மாண்டேகு என்பவர் Secretary of State for India என்று இருந்தாலும் கூட அவர் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல தான் இருப்பாரு, பிரிட்டிஷ் நாட்டில் தான் இருப்பாரு. எப்பொழுது தேவைப்படுதோ அப்பொழுது இந்தியாவிற்கு வந்து ஆய்வு செய்து அறிக்கைகளை பிரிட்டிஷ்ல தாக்கல் செய்வார். சரி, அந்த நேரத்தில் பிரிட்டன் நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரா யார் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, லாயர்ட் ஜார்ஜ் அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க. சரி, இப்பொழுது இந்த மாண்டேகு செம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் என்பது என்னென்ன அம்சங்களை கொண்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் தொடர்ந்து சுதந்திரத்திற்கான போராட்டங்கள் தீவிரமாகிட்டே வருது. இந்தியா தன்னுடைய சுய ராஜ்யத்துக்காக போராடுது, தனி அரசியல் அமைப்பு சட்டம் வேணும் அப்படிங்கிறதுக்காக போராடுது. இந்த இந்தியாவினுடைய முழு அதிகாரமும் பிரிட்டிஷ் கையில இருந்த ஒரு காலகட்டம். நம்ம கிட்ட எந்த அதிகாரமும் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில மாண்டேகு என்பவர் இந்தியாவிற்காக பேசுவதற்கு பிரிட்டிஷ் கேபினெட்ல அனுமதி கேட்கிறாரு, ஒரு ப்ரொபோசல் வைக்கிறாரு. அப்படி ப்ரொபோசல் வைக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் இந்தியர்களே அவர்களை ஆண்டு கொள்வதற்கு படிப்படியாக படிப்படியாக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத ப்ரொபோசலா வைக்கிறாரு. பிரிட்டிஷ் அமைச்சரவையும் இதை ஒப்புக்கொள்ளுது. இது ஜூலை மாதம் 1917ஆம் ஆண்டே இந்த ப்ரொபோசல் அவர் வச்சிடறாரு. இதுக்காக அறிக்கை சப்மிட் பண்ண சொல்லி அவர் ஆய்வு செய்வதற்காக இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மாண்டேகு அவர்கள் இந்தியாவுக்கு பயணப்பட்டு வரார். அந்த நேரத்துல இந்தியாவில் வைஸ்ராயா இருந்த லார்ட் கெம்ஸ்போர்ட் அவர்களோடு இணைந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். 8 ஜூலை 1918ஆம் ஆண்டு இந்த அறிக்கையானது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்படுது. அந்த சமர்ப்பிக்கப்பட்ட அந்த அடிப்படையில் தான் 1919ஆம் ஆண்டு மாண்டேகு கெம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய அறிக்கை government ஆஃப் இந்தியா ஆக்ட் 1919 என்று வெளியானது. 1919ஆம் ஆண்டு சட்டமாக வந்தபொழுது இவர்களுடைய அரசியல் மறுமலர்ச்சிக்கான அறிக்கைகளும் அதுல இடம்பெற்றது. இதுதான் மாண்டேகு கெம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ். இப்ப அந்த ரிஃபார்ம்ஸ்ல அவர்கள் எடுத்த அந்த அம்சங்கள் என்னென்ன அம்சங்கள்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்தியாவினுடைய நிலப்பரப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். 3 பெரிய மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது, 3 பிரசிடென்சிஸ். இந்த பிரசிடென்சிஸ் என்று சொல்லக்கூடியது ஒரு உதாரணத்துக்கு பாம்பே பிரசிடென்சி, கல்கட்டா பிரசிடென்சி, அதே சமயம் மெட்ராஸ் பிரசிடென்சி. 3 பெரிய மாகாணங்களாக இந்தியாவை பிரிச்சிருந்தாங்க. இந்த மாகாணங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவாக இருக்கக்கூடியதான் பிராவின்ஸ். எப்படி நாம வந்து ஒரு ஸ்டேட்ல டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்றோமோ அது போல பிரசிடென்சி என்பது ஒரு ஸ்டேட் அப்படின்னு வச்சுக்கிட்டா பிராவின்ஸ் என்பது ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. மொத்தமாக 3 பிரசிடென்சிஸ் 11 பிராவின்சஸ் இருந்தது. இந்த 11 பிராவின்சஸை 8 பிராவின்சஸா மாத்துறாங்க. அதாவது Mumbai province, Calcutta province, Madras province, Bihar province, Punjab province, central United provinces and central provinces, இப்படி 8 பிராவின்சஸா மாத்துறாங்க. இந்த 8 பிராவின்சஸ்லையும் இந்தியர்களுடைய ஆட்சி சுயாட்சி மலர்வதற்கான வழிமுறையை ஏற்படுத்துறாங்க. அதாவது மத்திய ஆட்சி என்று சொல்லக்கூடியது பிரசிடென்சி லெவல், பெரிய அளவுல, அதாவது மத்திய அரசு மாநில அரசு என்று சொல்வது போல பிரசிடென்சியை ஆள்வது பிரிட்டிஷ் அரசாங்கமா இருக்கும். ஆனா அந்த பிரசிடென்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய பிராவின்சஸை ஆட்சி செய்வது இந்தியர்களாக இருக்கும். முதன் முதலாக இந்தியாவில் தேர்தல்கள் நடத்தப்பட்டு இந்தியர்கள் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் பிராவின்சஸ்ல ஆட்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய முதல் தாத்பரியம். ஆனாலும் கூட முக்கியமான மத்திய சென்ட்ரல் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பிரசிடென்சிஸ்ல பிரிட்டிஷ் தான் இருப்பாங்க. முழு அதிகாரங்களும் பிரிட்டிஷ் கிட்ட இருந்தப்ப இப்படி பிராவின்ஸ் லெவல்ல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைவர்களுக்கு அதிகார பகிர்வு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பிராமிஸ சொல்றாங்க. இந்த அதிகார பகிர்வு என்பது மத்திய அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய விஷயங்கள், மாநில அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு இன்னைக்கு எப்படி இருக்கோ இதே போல அன்னைக்கு இருந்தது. என்னென்ன விஷயங்கள்லாம் பிரிட்டிஷ்காரங்க கிட்ட இருந்ததோ அதெல்லாம் ரிசர்வ்டு சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க.
என்னென்ன அதிகாரங்களை வந்து ப்ரொவின்சியல் தலைவர்களுக்கு, இந்திய தலைவர்களுக்கு பிரித்து கொடுத்தாங்களோ அதெல்லாம் டிரான்ஸ்ஃபர்டு subjects அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஃபினான்ஸ் சார்ந்த விஷயங்கள், டெலகிராஃப், போஸ்டல், அதே சமயம் வந்து கப்பல் சார்ந்த விஷயங்கள், மேலும் நில வருவாய் சார்ந்த விஷயங்கள், காவல், இது எல்லாமே பிரிட்டிஷாரோட கையில இருக்கும். ஆனா ப்ராவின்சியல் லெவல்ல இருக்கக்கூடிய இந்திய தலைவர்கள் கிட்ட என்னென்ன அதிகாரங்கள் இருக்கும் அப்படின்னா, கல்வி, மருத்துவம், பொதுப்பணித்துறை, விவசாயம், இது போன்ற விஷயங்கள் ப்ராவின்சியல் லெவல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் கிட்ட இருக்கும். நீங்க ஒரு உதாரணத்துக்கு மத்திய அரசு மாநில அரசு கிட்ட என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தாவே உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். இதை அவங்க கொடுத்திருந்தாங்க. ரெண்டாவது, அன்னைக்கு ஓட்டிங் பிரான்ச்சைசி எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு வாக்குரிமை இல்லாத ஒரு காலகட்டமா இருந்தது. மேலும் ஆண்களுக்கு வாக்குரிமை இருந்தாலுமே கூட நிறைய சொத்து வைத்திருக்கக்கூடியவர்கள், நன்றாக படித்தவர்கள், படித்து பட்டம் பெற்றவர்கள், மேலும் சர்வீஸ்ல இருந்தவங்க, அன்றைக்கு வந்து பிரிட்டிஷ் சர்வீஸ்ல இருந்தவங்க, டாக்ஸ் கட்டினவங்க, அதிகமாக டாக்ஸ் கட்டினவங்க, இவர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10% பேர் தான் இந்தியாவில் வாக்குரிமையை வச்சிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாக்குரிமை வந்து அதிகரிக்கப்படும், மேலும் அதிக நபர்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்படும் என்பது போன்ற உத்தரவாதங்களை கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம அன்னைக்கு கம்யூனல் ரீதியாக இந்த ஓட்டிங் சிஸ்டம் இருந்தது. முஸ்லிம்ஸ் தனியா வாக்கு வங்கி இருந்தது. அதே சமயம் சீக்கியர்கள் தனியாக வாக்குப்பதிவு செய்யணும், ஹிந்துக்கள் தனியாக வாக்குப்பதிவு செய்யணும். இது வந்து கம்யூனல் டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பிரித்து வாக்குப்பதிவை வச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வாக்குப்பதிவு நடக்குது அப்படின்னா ஒரே நேரத்தில் எல்லாரும் வாக்குப்பதிவு செய்ய மாட்டாங்க. இஸ்லாமியர்களுக்கென்று தனி வாக்குப்பதிவு நடக்கும், சீக்கியர்களுக்கென்று தனி வாக்குப்பதிவு நடக்கும், அதே சமயம் ஹிந்துக்களுக்கென்று தனி வாக்குப்பதிவு நடக்கும். இப்படி ஒரு சூழல்ல தான் இந்த மாண்டேகு செம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. சரி, இந்த ஆக்டுடைய செயல்பாடுகளை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கணும். மேலும் இந்த government ஆஃப் இந்தியா ஆக்ட் 1919 ஆனது 10 வருடங்கள் வரை செல்லுபடியாகும். 10வது வருடம் இந்த ஆக்டை ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கியமான விஷயம். இந்த 10 வருடங்கள் கழித்து இந்த ஆக்டை ரிவ்யூ பண்றதுக்காக அமைக்கப்பட்ட அந்த கமிட்டிக்கு பேரு தான் சைமன் கமிஷன். 1927ஆம் ஆண்டு, அதாவது 1929ஆம் ஆண்டு இந்த சட்டம் காலாவதி ஆகுது அப்படின்னா அதற்கு 2 வருடங்களுக்கு முன்பாகவே அதை ஆய்வு செய்வதற்கு சைமன் கமிஷன் என்று ஒன்று தயார் செய்யப்பட்டு விட்டது. அவங்க 1927ஆம் ஆண்டு அந்த கமிட்டியை ஃப்ரேம் பண்றாங்க. சரி, அது நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். இப்பொழுது இந்த மான்ஃபோர்டு ரிஃபார்ம்ஸ், அதாவது மாண்டேகு செம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ், அதுதான் மான்ஃபோர்டு ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த வகையில நம்முடைய முதுகில் குத்துவதாக அமைந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு கம்யூனல் டிவிஷன், நம்ம வந்து ஒண்ணு சேர விடாம அந்த பிரித்தாளும் கொள்கையை கடைபிடித்தது. அதாவது இஸ்லாமியர்களுக்கு தனி வாக்கு, அதே போல சீக்கியர்களுக்கு தனி வாக்கு, இந்துக்களுக்கு தனி வாக்கு அல்லது இந்தியர்களுக்கு தனி வாக்கு, இப்படி வந்து நம்ம வச்சிருந்தது கம்யூனல் டிவிஷன் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருந்தது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
ரெண்டாவது, இந்த ரிஃபார்ம்ஸை செயல்படுத்துவதற்கே 3 ஆண்டுகளுக்கு மேல லேட் ஆயிடுச்சு. 1919ஆம் ஆண்டு இது வந்து சட்டமாக கொண்டு வந்தாலும் கூட இதை நடைமுறைப்படுத்துவதில் அவர்கள் வந்து எந்த மும்முரமும் காட்டல, ரொம்ப தள்ளி போட்டே போனாங்க. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா தனி சுதந்திர நாடாக அமையணும் அப்படிங்கிறதுல என்னைக்குமே அவங்க விருப்பப்பட்டதே கிடையாது. இந்தியாவை இந்தியர்கள் ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள், நாம தான் இந்தியாவை ஆளணும், அவங்கள நாம தான் எஜுகேட் பண்ணணும், அவர்களுக்கு தனி அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் அளவிற்கு போதிய அளவுக்கு அறிவு இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம்னால இந்த மாண்டேகு கெம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸை வந்து அவங்க விரைவாக செயல்படுத்தல, தள்ளி போட்டுட்டே போனாங்க. 1921ஆம் ஆண்டு தான் அது நடைமுறைக்கே வந்தது. ஆனால் அது நடைமுறைக்கு வருவதற்கு முன்னாலேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, முதுகில் குத்தும் விதமாக ரவுலட் சட்டம் என்ற ஒரு சட்டத்தை இயற்றி 1915ஆம் ஆண்டு டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா ஆக்ட்ல என்னென்னலாம் அடக்குமுறை சட்டங்கள் இருந்துச்சோ அந்த சட்டங்களை உள்ளடக்கிய ஒரு சட்டமாக மாண்டேகு கெம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் அறிக்கை சப்மிட் பண்ணும் போதே அதை வெளியிட்டாங்க. 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டத்தையும் வெளியிட்டாங்க. ஒரே நேரத்துல மாண்டேகு அவர்கள் மூலமாக இந்தியாவில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இந்தியா ஒரு சுயாட்சி இருக்கக்கூடிய நாடாக உருவாக்குவோம் என்ற அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு, இன்னொரு பக்கம் அதே வருடத்தில் ரவுலட் என்பவர் மூலமாக ஒரு சட்டத்தை, அடக்குமுறை சட்டத்தை இயற்றி ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடப்பதற்கும் காரணமாக அமைந்தது. ஒரே நேரத்துல இரண்டு விதமான செயல்பாடுகளை பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த நேரத்துல பண்ணிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய துரோகமாக பார்க்கப்பட்டது. அந்த நேரத்துல மகாத்மா காந்தி அவர்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா, 1917ஆம் ஆண்டு சம்பரன் சத்தியாகிரகா என்று சொல்லக்கூடிய இண்டிகோ என்கிற செடிகளுக்காக விவசாயிகள் போராடி கொண்டிருக்கும் பொழுது அந்த போராட்டங்களை சத்தியாகிரக வழியில வந்து முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாரு. இந்தியா முழுவதும் 1916, 17, 18ஆம் ஆண்டுகளில் ஆய்வு பண்ணி 1919ஆம் ஆண்டு இந்த சட்டங்களுக்கு எதிராக மகாத்மா காந்தி அவர்கள் சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்தார். இதுதான் வந்து மாண்டேகு கெம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் உடைய முக்கியமான விஷயங்கள். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பைகேமரல் லெஜிஸ்லேச்சர் அப்படிங்கிறத முதன் முதலாக மாண்டேகு கெம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் தான் அறிமுகப்படுத்துறாங்க. பைகேமரல் என்று சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, மேலவை கீழவை, அதாவது ராஜ்யசபா லோக்சபா என்று சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள். இந்த இரண்டு விஷயங்கள் அன்னைக்கு வந்து ராஜ்யசபா லோக்சபா கிடையாது. அதற்கு பதிலாக council of state and legislative assembly. இந்த கவுன்சில் ஆஃப் ஸ்டேட் என்பது முழுக்க முழுக்க பிரிட்டிஷார் தான் இருப்பாங்க. இந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்று சொல்லக்கூடியது இந்தியர்களும் பிரிட்டிஷ்காரங்களும் இருப்பாங்க. இந்த இரண்டு அவைகளிலும் விவாதிக்கப்பட்டாதான் எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் அது சட்டமாக நிறைவேற்றப்படும். புதுசாக பிராவின்சியல் லெவல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் அவங்களுடைய பகுதிக்கு பிராந்தியத்துக்கு ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணா அதை லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிலையும் கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்லையும் விவாதிச்சு அதற்கு பிறகுதான் அது சட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். அப்படி விவாதிக்கப்பட்டது தான் இந்த ரவுலட் என்கிற ஒரு சட்டம். இந்த ரவுலட் சட்டம் என்பது இரண்டு அவைகளும் விவாதித்த போது பிரிட்டிஷ்காரங்களே அதிக அளவுல பெரும்பான்மையா இருந்ததுனால உடனடியாக 1919ஆம் ஆண்டு மாண்டேகு-செம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் அவர்களுடைய அறிவிக்கையும் மீறி ரவுலட் சட்டத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தினாங்க. மாண்டேகு கெம்ஸ்போர்டு வந்து அறிக்கை சேகரிக்கக்கூடிய அதே காலகட்டத்தில் தான் சர் சிட்னி ரவுலட் என்பவரும் அந்த இந்தியாவில் இருந்து அறிக்கைகளை தயார் செய்து கொண்டிருந்தார். இரண்டு பேரும் வேற வேற கான்ட்ரவர்சியில இருந்தாங்க. அதாவது அமைதி பேச்சுவார்த்தையை நடத்துவதாக ஒருவரும் அடக்குமுறைக்காக சிந்தித்த ஒருவரும் ஒரே நேரத்தில் இந்தியாவை ஆய்வு பண்ணாங்க, ஒரே நேரத்தில் அறிக்கை சப்மிட் பண்ணாங்க. அப்படி சப்மிட் பண்ணும்போது பிரிட்டிஷ்காரங்க மாண்டேகு ரிஃபார்ம்ஸ் அவங்களுடைய அறிக்கையை ஓரமாக வச்சுட்டு ரவுலட் என்று சொல்லக்கூடிய அந்த நீதிபதியினுடைய அறிக்கையை எடுத்துக்கிட்டு அடக்குமுறையை நடைமுறைப்படுத்தினாங்க. இதுதான் இந்தியர்களுக்கு கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. நமக்கு சுயாட்சி கொடுக்குற, அதிகாரங்களை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மீண்டும் அடக்குமுறைக்கே வழிவகுத்த சட்டங்களை நடைமுறைப்படுத்திய பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்க துவங்கியது. இதற்கு அடுத்த காணொலியாக ரவுலட் சட்டம் என்றால் என்ன, அந்த ரவுலட் சட்டத்தால் ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பு என்ன, ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்படி இந்த ரவுலட் சட்டத்தால் நடந்தது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் காணொலியா பதிவு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு கிடைப்பவர்கள் அந்த காணொலியும் முழுமையாக பாருங்க. இப்போ உங்களுக்கு மாண்டேகு கெம்ஸ்போர்டு ரிஃபார்ம்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது முழுமையான தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.